தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறுவது கோழைத்தனமானது என அன்புமணி ராமதாஸ் காட்டமாக சாடியுள்ளார். கும்பகோணத்தில் நடைபெற்ற சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், எண்பத்தாறு வயதிலும் சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் போராளி மருத்துவர் ராமதாஸ் என கூறினார். இந்தியாவில் ஆறு இட ஒதுக்கீடுகளை போராடி பெற்றுத்தந்த ஒரே தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தான் என்ற அவர், எந்தவித பேதமும் இல்லாமல் அனைவருக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே அவர் போராடினார் என்றும் கூறினார். காலை முதல் இரவு வரை சமுதாய முன்னேற்றம் குறித்து சிந்திக்கும் ஒரே தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தான் என்றும் அவர் கூறினார்.
ஐயா அவர்கள் ஏதோ இந்த மாநாட்டை திடீரென்று ஒரு சமூக சமுதாய மாநாடாக நடத்தவில்லை. இதற்கு முன்பு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட இருபது மாநாடுகளை தமிழ்நாடு முழுவதும் சமுதாய நல்லிணக்க மாநாடாக எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கின்றார் ஐயா அவர்கள். அதற்கு காரணம் அனைவருக்கும் வளர்ச்சி, அதிலும் குறிப்பாக அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார் ஐயா அவர்கள். நமது கட்சியையும் உருவாக்கியிருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்கள். நினைத்து பாருங்கள், இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார். இன்னைக்கு இந்தியாவில ஒரே ஒரு இடஒதுக்கீடு பெற்று அப்படி ஏதாவது ஒரு தலைவர் இருக்கின்றார்களா? யாரும் கிடையாது. போராடி தந்த தலைவர் யாரும் கிடையாது. ஆனால் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீடு.
தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாய மக்களுக்கும் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நாம் வைக்கும் கோரிக்கை என்றும் அவர் தெரிவித்தார். தெலுங்கானா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விவரங்கள் வெளியிடப்பட்டதை சுட்டிக்காட்டிய அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டில் மட்டும் தங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறி வருவது கோழைத்தனமானது என்றும் சாடினார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அனைத்து பின்தங்கிய சமுதாய மக்களும் உரிய பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே, அதாவது எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்க உருவாக்குவோம். காரணம், இது சமூக நீதி பிரச்சனை. ஆனா இங்க ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள், நிச்சயமாக மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள், சந்தேகம் வேண்டாம்.
காரணம், தமிழ்நாட்டில் அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக இது பிரதிபலிக்கும். அந்த வகையில இந்த மாநாட்டின் முக்கிய செய்தி, தமிழ்நாட்டிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள். உங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் மனது உங்களுக்கு கிடையாது. கோழைகள் தான் சொல்லுவாங்க என்னன்னு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு யார் சொல்லுவா? கோழைகள் தான் சொல்லுவாங்க. வீரர்கள் என்ன சொல்லுவாங்க? அதிகாரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அதை செய்து முடித்த நிச்சயமாக நாங்க செய்வோம் என்ற தைரியமாக சொல்வார்கள் வீரர்கள். அப்படிப்பட்ட என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழைத்தனமாக நான் பார்க்கின்றேன். இது கோழைத்தனம்.
மாநிலத்தில் வசிக்கும் மக்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்று தெரிந்து அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது அவசியம் என்றும் அவர் கூறினார். வளர்ச்சி என்பது கட்டடங்கள் கட்டுவது மட்டுமல்ல, இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு வழங்கி அவர்கள் வளமாக வாழ வழிவகுப்பதுதான் உண்மையான வளர்ச்சி என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.